24 மணி நேரமும் உங்கள் வீடு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கணுமா? அப்போ நான் இந்த பொருளை மட்டும் போட்டு பாருங்கள். அது என்ன பொருள்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்மளோட கஷ்டமான வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஷூ பாக்ஸ் தான் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்ளோஸ்டு டைப்பில் இருக்க எந்த அட்டை டப்பானாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டப்பாவை சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்ற போகிறோம். குறிப்பாக காலை நேரத்தில் லேடிஸ்க்கு கஷ்டமான ஒரு வேலையை ரொம்ப சுலபமாக்க இந்த டப்பாவை யூஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு இப்போ பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி கப்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலான்னு அதையும் சொல்கிறேன். இப்போ இந்த கப்ஸை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இதை செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். இது போல் ஒரு 6-7 கப்ஸை இந்த டப்பாக்குள்ளே நான் வச்சுக்கிறேன். நீங்கள் பயன்படுத்துகிற டப்பாக்கு தகுந்த மாதிரி இந்த கப்ஸை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு 6 கப்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்ஸோட அடிப்பகுதியில் நீங்கள் டபுள் சைடு டேப் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இந்த டப்பா மூவ் ஆகாமல் இருக்கும். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்க ஹஸ்பண்டோட காலுக்கு போடக்கூடிய ஷாக்ஸ் எல்லாம் இருக்கும். இதை நம்ம ஷெல்ஃப்லலாம் வச்சோன்னா அடிக்கடி துணிகளோட மிக்ஸ் ஆகி தேடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. சாக்ஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி கர்ச்சீஃப் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் இடம் இருந்ததுன்னா குழந்தைங்களோட இன்னர் வேர்ஸ் கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதனால காலை நேரத்தில் உங்களோட கஷ்டமான வேலைக்கு நடுவில் இந்த பொருட்களை காணணும்னு நம்ம தேடணுங்கிற அவசியம் இருக்காது. இது நீங்கள் உங்களோட ஷெல்ஃப்லேயோ இல்லை துணி மடிக்கிற கபோர்ட்லேயோ வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களே அழகாக எடுத்துப்பாங்க. இது கூட வாசனைக்காக ஒரு பொருள் போட்டிருக்கு, அது என்னென்னு பின்னாடி சொல்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸ் கிடைச்சா விட்டுறாதீங்கங்க. இது போல் ரீயூஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கப்ஸ் இல்லைனா இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருந்ததுன்னா இது கூட நீங்கள் ஒரு 3 துண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த டப்பாக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி பயன்படுத்தலாங்க. குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த பொருள் உங்களோட கஷ்டமான வேலையை கண்டிப்பாக சுலபமாக்குங்க. இப்போது இது போல் ஒரு கட்டப்பையோட குச்சியை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நல்லா நீளமாக இருக்கிற ஒரு குச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கட்டப்பை கிழிஞ்சு போச்சுன்னா அந்த குச்சியை மட்டும் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை கூட நம்ம டெய்லி லைஃப்பில் சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரப் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்க்ரப்பில் இந்த சாஃப்டாக இருக்கிற ஸ்க்ரப்பை மட்டும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் கட் பண்ணி எடுத்திருப்பேன். அந்த துண்டை தான் இப்போ நம்ம இதில் மாட்டி விட போகிறோம். இப்போ இந்த கட்டப்பையோட குச்சியோட முனைப்பகுதியில் இந்த துண்டை நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு 2 ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்க்ரப்பு கலண்டு வெளியில் வராமல் நல்லா டைட்டாக இருக்குங்க. இது எதுக்காகன்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ரொம்ப குறுகலாக இருந்தது, அதோட வாய்ப்பகுதியில் ஸ்க்ரப்பெல்லாம் போட முடியாமல் இருந்ததுன்னா இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வாட்டர் பாட்டிலாக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஃப்ளாஸ்க், இந்த மாதிரி பொருட்களெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசரை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி வாய் குறுகலான பாட்டிலை க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். என்ன பாட்டில் இருந்ததுன்னா அது கூட க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி தக்காளி எடுத்திருக்கேன். சில கிரேவிஸ்க்கு இல்லை ரசமெல்லாம் செய்ய போகிறோன்னா தக்காளியை நம்ம வேக வச்சு பயன்படுத்தும். அப்படி தக்காளியை தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேக வைக்க தேவையே இல்லைங்க. நீங்கள் செய்கிற குழம்பு இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த குழம்புக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ தக்காளியை மசிக்கணுமோ அவ்வளோ தக்காளியை உள்ளே போட்டு விட்டுருங்க. ஒரு 2 செகண்ட் மட்டும் இதை இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து பாருங்கள். அந்த தக்காளி நல்லா வெந்து போயிருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த தக்காளியோட தோல் நல்லா உறிஞ்சி வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த தக்காளியை இந்த குழம்புலேருந்து வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் செய்கிற எந்த வகையான குழம்பாக இருந்தாலும் அதில் இந்த முழு தக்காளியை போடலாம். இதனால குழம்புல புளிப்பு தன்மையெல்லாம் வராது, குழம்போட டேஸ்ட்டும் மாறாது. பாருங்கள், ரொம்ப சுலபமாக அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த தக்காளியை நம்ம இது போல் ஒரு மத்து வச்சு மசிச்சு எடுத்தோன்னா நம்ம கிரேவிஸ்லேயோ அப்படி இல்லைன்னா ரசம்லாம் செய்கிறோன்னா ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். பாருங்கள் எந்த அளவு நல்லா மைய மசிஞ்சு இருக்குன்னு. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புளி ஊற வைக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. அப்படி இல்லைன்னா சுடு தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரி குக்கரில் சாப்பாடோ பருப்போ வேக வச்சு நல்லா சூடாக இருக்கும்போது கரைக்க வேண்டிய புளியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த குக்கருக்குள்ளே வச்சுட்டு மூடி வச்சிருங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வச்சா போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த குக்கரில் இருக்க சூடு எல்லாமே இந்த பாத்திரத்துலேயும் இருக்கும். புளியும் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். ரொம்ப குயிக்காகவே கரைச்சி எடுத்துடலாம். அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். என் கையில் இருக்கிறது பச்சை கற்பூரங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்க்குறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற கற்பூரம் மாதிரியே தான் இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் பொங்கல் போன்ற இனிப்பு வகைகள் செய்யும்போது பயன்படுத்துவாங்க. இந்த பச்சை கற்பூரத்தில் ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். இந்த பேப்பரில் வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா இதை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த பச்சை கற்பூரம் நம்ம வீட்டுக்குள்ளே கண் திருஷ்டி வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லை, இது ஒரு விதமான பாசிட்டிவ் வைபையும் நம்ம வீட்டுக்கு கொடுக்குங்க. இந்த பச்சை கற்பூரத்தை இது போல் பவுடர் பண்ணி எடுத்துட்டு இது போல் ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோங்க. நம்ம சேர்க்குற எல்லா பொருட்களுமே நல்ல ஒரு தெய்வீக வாசனையை கொடுக்கக்கூடிய பொருட்கள். குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை ரூம்லலாம் கண்டிப்பாக இந்த பொருட்கள் இருக்கும். அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஜவ்வாது பொடி. இந்த பொடி கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சுருப்போம். இது வாசனை திரவியமாக யூஸ் பண்ணுவோங்க. அடுத்தது நான் எடுத்திருக்கிறது சந்தன பவுடர். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த சந்தன பொடி நல்லா இயற்கையாகவே வாசனை தரக்கூடியது. இந்த 3 பொருட்களும் நல்லா ஒன்று சேரும்போது நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு விதமான வாசனையை மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பையும் கொடுக்கும். எந்த வீட்டில் நல்ல ஒரு வாசனை இருக்குதோ அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவான வைப் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த 3 பொருட்களையும் இது போல் நீங்கள் ரெடி பண்ணி பவுடர் பண்ணி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், உங்கள் வீடு 24 மணி நேரமும் வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு 4 சின்னதாக இருக்கிற ஃபாயில் பேப்பரில் ரெடி பண்ண இந்த வாசனை பொருட்களை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி சுற்றி வச்சாலே போதுங்க. ரப்பர் பேண்டோ எதுவும் தேவையில்ல. சும்மா குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
இதில் அங்கங்கே நம்ம உருட்டும் போதே குட்டி குட்டியாக கேப் இருக்கும். இதனால இந்த பொருட்களோட வாசனை இதில் ரொம்ப சுலபமாக வெளியில் வர ஆரம்பிச்சிரும். நம்ம ஓட்டை எதுவும் போட தேவையில்லை. இப்போ இந்த உருண்டைகள் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அந்த பவுடரில் மீதி கொஞ்சம் இருக்குது, அதில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இது போல் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் வாசனை தேவையோ அப்போல்லாம் இந்த லிக்விடை நீங்கள் அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சில பேருக்கு பர்ஃப்யூம்லாம் செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்க இதை பர்ஃப்யூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸு அயன் பண்ணும்போது இதை ஸ்ப்ரே பண்ணி அயன் பண்ணோன்னா துணிகள் நல்லா வாசனையாக இருக்கும். இதை ஒரு ரூம் ஸ்ப்ரே மாதிரி நம்ம வீட்டோட மூலை முடுக்குலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். குறிப்பாக உங்கள் வீட்டில் ஜன்னல் பகுதியிலலாம் ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்கன்னா அந்த இடத்துல இதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. காற்றுல ஸ்க்ரீன் பறக்கும் போதெல்லாம் இதோட வாசனை நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி வாசனையாக நம்ம வீடு இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, எந்த பூச்சி தொல்லையும் இருக்காது. இது போல் வேஸ்டான ஒரு ஸ்க்ரப்பில் லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பாத்ரூமில் இதை வச்சோன்னா இது சூப்பரான ஒரு ஏர் ஃப்ரெஷ்னராக இருக்குங்க. பாத்ரூமில் பேட் ஸ்மெல் வரும்போதெல்லாம் இது போல் ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டோன்னா பாத்ரூம் எப்பயுமே நமக்கு கெட்ட வாடை இல்லாமல் நல்ல ஒரு வாசனை கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணிகள்லாம் மடித்து வச்சுருப்போம். அந்த இடத்துல நம்ம ரெடி பண்ண அந்த ஃபாயில் பேப்பர் உருண்டைகளை போட்டு விட்டுக்கலாம். இது போல் பேப்பர்லாம் வைக்கக்கூடிய ஷெல்ஃபில், சாமி ரூமில் அப்படின்னு எல்லா இடத்துலையும் இந்த உருண்டைகளை போட்டு விடுங்க. அந்த இடத்துலலாம் நல்ல ஒரு வாசனையை இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நான் அந்த ஷூ பாக்ஸ்லையும் இந்த உருண்டை தான் போட்டிருப்பேன். இதுவரையும் நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. இந்த மாதிரி செல்லோ டேப்பில் இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தேடுறதே ரொம்ப ஒரு பெரிய வேலைங்க. இது ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். செல்லோ டேப்பை நம்ம ஒட்டி முடித்த உடனே இந்த செல்லோ டேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை இது போல் மடித்து விட்டாலே போதுங்க. அவ்வளோதாங்க. ஈஸியாக இது போல் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.